ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃப்ராகோட கட்டிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் பாருங்கள் பேப்பரில் ரஃப்பாக ட்ரா பண்ணி மெஷர்மெண்ட்லாம் மார்க் பண்ணி வச்சுக்கிட்டேன். மேலே மேல் பகுதிக்கு கீழ் பகுதிக்கு எவ்வளோ துணி எடுத்திருக்கேன் எல்லாம் மார்க் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு மேல் பார்ட்டு தான் கட் பண்ண போகிறோம். நான் ரேஷன் துணி தான் வந்துட்டு உள்ளார லைனிங் துணியாக யூஸ் பண்ணியிருக்கேன். துணியை நாலாக ஃபோல்டு பண்ணி ஃபோல்டிங் சைடு நம்ம பக்கமும் ஓப்பன் சைடு வந்து நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிற மாதிரியும் வச்சுக்கணும். அடுத்தது ஷோல்டருக்கு நம்ம தையல் விடுவோம் இல்லையா, அதுக்கு ஆறு இன்ச்சுக்கு விட்டு நம்ம கோடு போட்டு எடுத்துக்கிறோம். அடுத்து நான் ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம கழுத்தோட அகலம் தான் மார்க் பண்ணியிருக்கேன். ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிட்டேன். அடுத்து கழுத்தோட அகலத்துலேருந்து ஆறு இன்ச்சுக்கு ஷோல்டருக்கு மார்க் பண்ணிக்கிட்டேன். தையலுக்கும் சேர்த்து ஆறு இன்ச்சு விட்டு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். முன்கழுத்தோட உயரம் நான் நாலரை இன்ச்சு மார்க் பண்ணி கோடு போட்டு எடுத்துக்கிட்டேன். அடுத்து நான் என்னோடய செஸ்ட்டோட அளவை நான் எடுத்துக்கிறேன். என்னோடய செஸ்ட்டோட வித்து வந்துட்டு ஏழே முக்கால் வந்துச்சு. நான் அதை மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்தது நம்ம ஷோல்டர் ஹைட்லேருந்து ஹிப்போட ஹைட் எடுக்கிறோம். ஷோல்டர்லேருந்து ஹிப்போட ஹைட் எனக்கு பதினொன்றரை, தையலுக்கும் சேர்த்து அரைஞ்சு விட்டு பன்னெண்டு இன்ச்சு எடுத்து ஸ்கேல் வச்சு கோடு போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ ஹிப்போட வித்து வந்து ஆறு இன்ச்சு வச்சுக்கிட்டேன். இப்போ ஆறு இன்ச்சு வச்சு மார்க் பண்ணிக்கிட்டோம். அடுத்தது ஆம்கோலோட அந்த வளைவு கொடுக்கணும். நம்ம செஸ்ட்டு வித்து வச்சோம் இல்லையா, அதுவும் ஆம்ஹோலோட ஹைட்டில் பாதி எடுத்து ரெண்டோட மெஷர்மெண்ட்டும் வச்சு வளைவு போட்டு எடுத்துக்கணும். நான் செஸ்ட்டோட வித்தும் ஹிப்போட வித்தும் மார்க் பண்ணி கோடு போட்டு வச்சுக்கிட்டேன். தையலுக்கு வந்துட்டு நான் ரெண்டு இன்ச்சு விட்டுருக்கேன். இப்போ நான் அளவெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஹிப்பு சைடில் வந்துட்டு சென்டர் பாயிண்ட்லேருந்து ஒரு ஒன் இன்ச்சுக்கு அப்படியே வளைவாக கொண்டு போய் இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த ஸ்கர்ட் பகுதி கூட ஜாயின் பண்ணுறப்போ கரெக்டாக இருக்கும், கீழே தொங்காமல் ஷேப்பு கொடுக்கும். அதுக்காக இப்படி வளைவு கொடுத்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ முன்னோட ஆம்ஹோல் அளவில் வந்துட்டு ஆறு இன்ச்சுக்கு நான் குடஞ்சி வெட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ பேக்ஸோட ஹைட் வந்துட்டு நான் ஏழு இன்ச்சுக்கு வச்சு ரவுண்ட் நெக்கு தான் வைக்கிறேன். அதுக்கும் மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். முன்பகுதி பின்பகுதி ரெண்டுத்தையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த துணியிலே நம்ம வந்துட்டு கை பகுதியை நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். துணி எப்படி நாலாக மடித்து போட்டுக்கோங்க. இது மாதிரி ஈவனாக இல்லைன்னா ஸ்கேல் வந்துட்டு உள்ளே விட்டு நல்லா டைட் பண்ணி விட்டிங்கன்னா ஈவனாக வந்துடும். நான் வந்து கீழே தையலுக்கு வந்துட்டு நம்ம அடித்து திருப்பு போடுறோம் இல்லையா, மெயின் கிளாத்து அடித்து தான் திருப்புவோம். அதனால் ஒரு அரை இன்ச்சுக்கு மட்டும் விட்டுட்டு என்னோடய ஹேண்டோட ஹைட்டை மார்க் பண்ணிக்கிறேன். நான் பத்து இன்ச்சுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து கீழே கையோட பாட்டம் இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு நான் நாலு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் அந்த ஹேண்டோட கேப்பு பகுதி அங்கே வரும் இல்லையா, நான் வந்து ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி கோடு போட்டு எடுத்துக்கிட்டேன். நான் வந்து பஃப் ஸ்லீவ் தான் வைக்க போகிறேன். நான் ஹைட் வந்துட்டு அதுக்கு மூணு இன்ச்சு மேலே வச்சுருக்கேன். மேலே வந்துட்டு மூணு ப மூணு இன்ச்சு, கீழே மூணு இன்ச்சு இது மாதிரி வச்சு மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. அதிலிருந்து அழகாக வளைஞ்சு கொண்டு வந்து அந்த ஆம்கோலுக்கு முன்னாடி குடஞ்சி விட்டோம் இல்லையா, அது கூட ஜாயின் பண்ணிவிட்டு இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எனக்கு ஷேப்பு வந்துடுச்சு பாருங்கள். அழகாக அந்த வளைவு மேலே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு மெயின் கிளாத்தில் ஜாயின் பண்ணிவிட்டு சுருக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் லைட்டாக கைக்கு வந்துட்டு குடைய போகிறேன். அதனால் இப்போ நான் ரெடி பண்ணிட்டேன். நான் அப்படியே வந்துட்டு எடுத்து வச்சுக்க போகிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஷேப் வேணுமோ அந்த அளவுக்கு அழகாக வளைஞ்சு இது மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் முன்பகுதி பின்பகுதி வெட்டியாச்சு. கையும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அடுத்து நம்ம கீழே பாவாடை பகுதி நம்ம கட் பண்ணிடலாம். நான் வந்துட்டு இது மாதிரி துணியை ஃபஸ்ட்டு ரெண்டாக மடித்து எடுத்துக்கிட்டேன். அடுத்து நாம் நாலாக மடிக்க போகிறோம். அது எப்படின்னா கிராஸாக மடிக்கணும். நான் எப்படி மடிச்சிருக்கேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு ரெண்டாக பாக்ஸ் ஷேப்புக்கு மடிச்சுட்டு இந்த கார்னர்லேருந்து கொண்டு போயிட்டு இந்த முக்கோண ஷேப்புக்கு நம்ம மடித்து எடுத்துக்கிறோம். துணியெல்லாம் வந்துட்டு ஈவனாக இது மாதிரி கையை வச்சு தள்ளி தள்ளி நகர்த்தி விட்டுக்குங்க. அப்போ தான் துணி வந்து முன்ன பின்ன நகராமல் கரெக்டாக இருக்கும். இப்போ நாம் வந்துட்டு அளவு வச்சு கட் பண்ணிக்கலாம். நம்ம முன்பகுதி வெட்டணும் இல்லையா, அந்த அளவை வச்சு இது மாதிரி அழகாக வளைவு போட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்துட்டு துணி விட தேவையில்ல, குறைச்சும் விட தேவையில்ல. எந்த அளவுக்கு அந்த அளவு வருதோ முன்பகுதி அதை வச்சு அப்படியே மார்க் பண்ணி நீங்கள் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ ஹைட்டு லைனிங் ஹைட்டு தேவையோ அந்த அளவும் நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் தைக்கிறப்ப வந்துட்டு அந்த எக்ஸ்ட்ரா மீறுற துணியை வந்துட்டு நம்ம எப்படி மேனேஜ் பண்ணணுன்ட்டு நான் தைக்கிறப்ப சொல்கிறேன், ஓகேவா? இது மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கிட்டு நீங்கள் சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தையலுக்கு வேணுமோ அரை இன்ச்சுக்கு விட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கீழேயும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அடுத்து சென்டரில் ஒரு சின்னதாக அர்க்கத் கொடுத்துடுங்க. அப்போ தான் சென்டர் பாயிண்ட் வந்துட்டு நமக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு மெயின் பார்ட்டில் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ நம்ம லைனிங்கில் இந்த ஸ்கர்ட் பார்ட் கட் பண்ணோம் இல்லையா, சாரியை வந்துட்டு டபுளாக ஃபோல்டு பண்ணி இது மாதிரி நல்லா விரித்து போட்டுக்கோங்க. விரித்து போட்டுட்டு பாருங்கள், அழகாக கரெக்டாக சுருக்கம் எதுவும் இல்லாமல் நல்லா கையால் தள்ளி விட்டு கரெக்டாக இருக்கிற மாதிரி மாதிரி மடித்து போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு லைனிங் எந்த அளவுக்கு துணி இருக்கோ அந்த அளவுக்கு மெயின் பார்ட்லேயும் துணி வரும். அப்போ தான் வந்துட்டு அந்த சுருக்கம் இல்லாமல் அந்த ஷேப்பெல்லாம் வந்துட்டு அழகாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், நான் விரித்து போட்டு நான் விரித்து போட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு நான் கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், அழகாக வந்துட்டு கையை வச்சு என் துணி முன்ன பின்ன நகராமல் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் லைனிங்கில் வந்துட்டு இறக்கம் கம்மியாக வச்சேன். அதனால் மெயின் கிளாத்தில் நான் ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு வந்துட்டு எக்ஸ்ட்ரா விட்டு கீழே கட் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்துட்டு ஃபுல்லாக ஹைட் வேணும், ஃபுல் ஹைட்டு கவர் ஆகணுன்றதால நான் அது மாதிரி ரெண்டரை இன்ச்சுக்கு கீழே விட்டு நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு துணி நகர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு பின் பண்ணி வச்சுக்கிட்டு கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஃபுல்லாக இப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போது கீழ்ப்பகுதி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் அந்த அர்க்கத் வந்துட்டு கரெக்டாக மெயின் பார்ட்லேயும் போட்டு வச்சுக்கோங்க சென்டரில். இப்போ பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம நான் தைக்கிறப்ப எப்படி ஜாயின் பண்ணணும்னு காட்டுறேன். இப்போ எனக்கு முன்னாடி பகுதி வந்துட்டு இதில் நிறைய பூ இருக்குது. நான் ஒரு பூ பகுதி மட்டும் ஃப்ரண்ட்டில் வத வர மாதிரி நான் தைச்சி எடுத்துக்க போகிறேன். அதுக்கு இந்த லேஸ் எல்லாத்தையுமே பிரித்து எடுக்கணும். அப்போ தான் நம்ம வந்துட்டு கரெக்டாக தைக்க முடியும். அதனால் நான் இதை அப்புறமா கட் பண்ணிக்க போகிறேன். லேஸ் எல்லாம் பிரித்து எடுத்துட்டு நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், ரெண்டுமே கட் பண்ணி மார்க்லாம் போட்டு நான் பின் பண்ணி ரெடி பண்ணி வச்சிட்டேன். கட்டிங் வீடியோ இவ்வளோ தான். ஸ்டிச்சிங் ஸ்டிச்சிங்.